மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். செந்தில்வேல் என்றாலே தொலைக்காட்சி வாதங்களாகட்டும் சமூக பார்வையாட்டும் ஒரு அக்னி பிரவேசம்தான். நெருப்பாக பாய்வார். தமிழ் மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றாலும் சரி, குறிப்பாக இந்த இந்தியா கூட்டணியை பற்றி யாராவது பேசினால் சிலிர்த்து எழுபவர் முதன்மையாளராக செந்தில்வேல் இருப்பார். அவருடைய மண் பற்று தெரியும், தேசப்பற்று தெரியும், நட்பு பற்று தெரியும். அவர் எதற்காக இவ்வளவு சிலிர்த்து எழுதுகிறார் என்று பார்த்தால் அதில் நியாயம் இருக்கும். எல்லோரும் இன்று இந்த தேசத்தை வேறு வழியில் நடத்த விரும்புகிறார்கள், அழைத்து செல்கிறார்கள். அதை என்றால் சில ஊடகங்கள் அடங்கி இருக்கிறது. ஆனால் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு நபர் தினம் தினம் மக்கள் பிரச்சனையை தைரியமாக பேசுகிறார் என்றால் இந்த புத்தகத்தின் ஆசிரியர் என் அன்பு சகோதரர் செந்தில்வேல் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. இந்த மேடையில் இந்த தேசத்தை, தமிழகத்தை வழிநடத்தி செல்லும் ஆளுமையெல்லாம் இங்கு அமர்ந்திருக்கிறீர்கள். இதில் மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், இந்த புத்தகத்தை படிப்பதற்கு கூட எனக்கு வாய்ப்பில்லை. இன்று காலையில் தான் புது டெல்லியிலிருந்து வருந்தேன். மூன்று நாட்களாக டெல்லியில் இருந்தோம். ஆனால் புத்தகம் என்றால் என்ன? புத்தகத்திற்கு பல வரலாறுகள் இருக்கின்றன. இந்த புத்தகம் தான் ஒரு ஒரு மாமனிதர்களையும் உருவாக்கி இருக்கிறது. அறிவை தேடி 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 படித்த மாமனிதர்கள் தான் இந்த உலகத்திற்கு கொடையாக பல திட்டங்களை கொடுத்திருக்கிறார்கள், பல நற்பண்புகளை விதைத்திருக்கிறார்கள். அந்த காலத்திலிருந்து மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த எழுத்தறிவு இல்லாமல் படிப்பறிவு இல்லாமல் எந்த மனிதனும் இந்த தேசத்தில் தலை நிமிர்ந்து நிற்க முடியாது என்றதுக்கு பல முன் முன்னுதாரணங்கள். படிப்பு, படிப்பு, படிப்பு. டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு இருதய அறுவை சிகிச்சை நடந்தது. அப்பொழுது யாரை வைத்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி செய்ய வேண்டும் என்று எல்லோரும் ஆலோசிக்கும் பொழுது ஒரு அசாம் மாநிலத்தை சார்ந்த ஒரு கார்டியாலஜிஸ்ட், அமெரிக்காவில் புகழ்பெற்ற டாக்டர், அவரை அழைத்து வந்து இவர்தான் மெத்த படித்தவர், இந்த இருதய அறுவை சிகிச்சை நிபுணர்களிலேயே தலை சிறந்தவர் என்று அவர் அழைத்து வந்தார்களாம். ஆப்ரேஷன்லாம் முடிந்து விட்டது, அவர் நலமடைந்து விட்டார். நீ என்ன படித்திருக்கிறாய் என்று கேட்கும் பொழுது, நான் எம்பிபிஎஸ் சர்ஜன் எல்லாம் படித்திருக்கிறேன். எப்படி படித்தால், எந்த ஊரில் இருக்கிறான்னு. என்னுடைய அப்பா செருப்பு தைப்பவர், அவர் செருப்பு தைத்து கொண்டே இருப்பார் பிளாட்பாரத்தில். நான் அமர்கள் ஒருத்தர் புத்தகம் படித்து கொண்டே இருப்பேன். என்னுடைய ஹாபியே புத்தகம் படிக்கிறது தான், வேற ஒன்றுமே தெரியாது எனக்கு. விளையாட்டு தெரியாது, உடற்பயிற்சி தெரியாது, எதுவுமே தெரியாது. எங்கள் வாழ்க்கையே அந்த பிளாட்ஃபார்மில் தான் இருந்தது. கடைசியில் நான் படிப்பை வச்சு ஒரு நண்பர் ஒருத்தர் அம்பேத்கர் எப்படி படிக்க வச்சாரோ மகாராஜா என்ன அது மாதிரி ஒரு மகாராஜா படிக்க வச்சு என்னை மருத்துவர் ஆக்கினார். அப்படின்னா அந்த கல்வியும் படிப்பறிவும் தான் ஒரு மனிதனை எந்த நிலைக்கு சென்று வைத்திருக்கிறது என்பதற்கு இந்த புத்தகங்கள் தான் ஒரு மிகப்பெரிய அடையாளம்.
இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா குடவோலை முறை சொல்கிறோம். இன்றைக்கி எஸ்ஐஆர், நாங்கள் ஏன் எஸ்ஐஆர் வேண்டான்னு சொல்கிறோம்? இந்த எஸ்ஐஆர் அந்த உலகத்துக்கு சொல்லி கொடுத்ததே தமிழர்கள் தான். உத்திரமேரூர் கல்வெட்டில் இன்னும் தெளிவாக சொல்லுது. குடவோலை முறை என்றால் என்ன? இந்த வாக்கு என்பது எங்கிருந்து ஆரம்பித்தது? வாக்குச்சீட்டு என்பதை இந்த உலகத்திற்கு சொல்லி கொடுத்தது யார்? மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்பதற்கு இந்த உலகத்திற்கு சொல்லி கொடுத்தது யார்? அந்த காலத்தில் குடவோலை முறையாகட்டும், உத்திரமேரூர் கல்வெட்டாகட்டும், உலகத்திற்கு இன்றும் தலை நிமிர்ந்து ஜனநாயகம் என்றால் என்ன என்று தமிழர்களுடைய நாகரிகம், பாரம்பரியம், இலக்கியம், இலக்கணம், கலாச்சாரம், பண்பாடு இதையெல்லாம் மேலோங்கி சொல்லுற தமிழர்கள். இந்த தமிழர்களை யாராவது அசைத்து பார்க்க வேண்டும் என்ற வடநாட்டில் வந்தால் தமிழர்கள் விட்டு விடுவார்களா? எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு சேதாரங்கள். ஆதி காலத்தில் எப்படி படையெடுப்பு செய்தார்களோ, தோல்வி அடைந்தார்களோ, இன்னும் படையெடுப்பு நடத்தி கொண்டே தானே இருக்கிறார்கள். அது எந்த ரூபத்தில் வருகிறது? இடி ரூபத்தில் வருகிறதா? சிபிஐ ரூபத்தில் வருகிறதா? ஐடி ரூபத்தில் வருகிறதா? இன்னும் கொஞ்சம் இப்பொழுது சேர்த்து கொண்டு தேர்தல் ஆணையத்தோடும் வருகிறார்கள். எதை வந்தாலும் தமிழர்கள் எதிர்கொள்வார்கள், வெற்றி பெறுவார்கள் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு ஒரு காலத்திற்கும் ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சி தலைவர்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். நம்முடைய தமிழ் நாகரிகம் கரிகால சோழனாகட்டும், பெருஞ்சோழனாகட்டும், ராஜராஜ சோழனாகட்டும், ஒரு ஒரு காலகட்டத்தில் வரலாற்றில் இடம்பெற்ற தலைவர்கள் உண்டு, அரசர்கள் உண்டு, மாமன்னர்கள் உண்டு. ஆனால் இந்த ஜனநாயக நாட்டில் ஒரு ஒரு தலைவரும் ஒரு ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை, ஐம்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை, நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சி அடைகிறார்கள். ஜவஹர்லால் நேருவா, அடுத்தது இந்திரா காந்தி, இந்திரா காந்தியா ராஜீவ் காந்தி, ராஜீவ் காந்தியா அன்னை சோனியா காந்தி, அதற்கப்புறம் அதை விட நாலு கால் பாய்ச்சலில் ராகுல் காந்தி அவர்கள். தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் பேரறிஞர் அண்ணாவா, பெருந்தலைவர் காமராஜரா, முத்தமிழறிஞர் கலைஞரா, நம்முடைய தலைவர் அண்ணன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களா, இப்பொழுது துணை முதலமைச்சர் அவர்களா, பார்த்தீங்கன்னா எல்லோருமே ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சியில் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது என்ன காட்டுகிறது என்றால், நம்முடைய ஜீன், நம்முடைய மரபு, எவன் வந்தாலும் தமிழ்நாட்டு மக்களை நாங்கள் ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டோம், அவர்களுக்காக போராடுவோம் என்று தான் அந்த தலைமையில நிரூபித்து வருது. அப்படிப்பட்ட இந்த தலைமையை வெளியிட அதை பெற்றுக்கொள்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். எல்லோருக்கும் தெரியும், ஒரு ரெண்டு மூன்று மாதமாக ஒரு மிகப்பெரிய சலசலப்பு, இந்த கூட்டணி என்ன ஆக போகுது, இது எந்த திசையில் போக போகுது, நிறைய பேர் குளிர்காய நினைச்சாங்க. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பது போல் இன்னும் ஓரொரு மணித்துளிகள் ஒரு அறிவிப்பு வரும். எந்த காலத்திலும் இந்தியா கூட்டணியை யாரும் பிரிக்க முடியாது, இது வலிமையாக இருக்கிறது, வலிமையாக இருக்கிறது, வலிமையாக இருக்கிறதுன்னு சொல்லி இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நம்முடைய அருமை சகோதரர் செந்தில்வேல் அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
நன்றி ஐயா.
Stalin is more dangerous than Karunanidhi என்றவர்கள் இப்போது Udhayanidhi Stalin is more dangerous than Stalin என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். கருத்தியலாயினும் களமாகினும் இவரின் வீச்சு வாழ்வீச்சு. வேல் வீச்சை வாழ்த்த, செந்தில் வேல் வீச்சை வாழ்த்த திராவிட இயக்கத்தின் வாழ்.